டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 25. ருத்ரன் அனன்யாவை தன் கைகளில் தூக்கிக் கொண்டு அறைக்குள் வந்தான். அவன் படுக்கையை நோக்கி அடியெடுத்து வைப்பதைக் கண்ட அனன்யா உடனே அவனை தடுத்து நிறுத்தினாள். நீங்க என்னை இங்கேயே இறக்கி விடுங்க, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்றாள். அவள் வார்த்தைகளை கேட்ட ருத்ரன் உடனே அவளை பார்க்க இம்முறையும் அனன்யாவின் கண்கள் தாழ்ந்திருந்தன. பிறகு ஏதோ யோசித்த ருத்ரன் அப்படியே அனன்யாவை தூக்கிக் கொண்டே பாத்ரூம் நோக்கி நகர்ந்தான். இதை பார்த்த அனன்யாவின் பதட்டம் இன்னும் அதிகமானது. அவளை அப்படியே தூக்கிக் கொண்டு வாஷ்ரூமுக்குள் ருத்ரன் நுழைய அனன்யா பீதியுடன், என்ன என்ன பண்றீங்க, இங்கே என்ன இறக்கி விடுங்க, நான் சமாளிச்சுக்குவேன் என்றாள். ருத்ரன் அவளை வாஷ்பேஷன் முன்னால் இறக்கிவிட்டு மென்மையான குரலில், உன்னைய நீயே தனியா மேனேஜ் பண்ணிக்கிற நிலைமையில இல்ல, அதனால உனக்கு ஹெல்ப் பண்ண நான் இங்கேயே இருக்கேன் என்றான். இதை கேட்ட அனன்யா ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக அவனை பார்த்தாள். இந்த முசுடுக்கு திடீர்னு என்ன ஆச்சு, என் மேல இவ்ளோ அக்கறையா சொல்றாரு? ஐயோ சீ, அனன்யா புரிஞ்சுதான் பேசுறியா? அவர்தான் இப்படி வெக்கமே இல்லாம பேசுறாருன்னா நீயும் அதிசயம்னு பாத்துக்கிட்டு இருக்க, இவர் முன்னாடியே நீ எப்படி ஃப்ரெஷ் ஆக முடியும் என்று தனக்குள்ளேயே புலம்பிய அனன்யா அப்படியே கையை பிசைந்து கொண்டு நின்றாள். இதை பார்த்த ருத்ரன் தனக்கு முன்னாடி ஃப்ரெஷ் ஆவதில் அவள் சற்று சங்கடப்படுகிறாள் என்று புரிந்து கொண்டான். ஆனால் அதற்காக அவளை அப்படியே விட்டுவிடவும் அவனால் முடியாது. அவளை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் அவனுக்கு இருந்தது. தாத்தா வேண்டுமென்றேதான் அனன்யாவுக்கு ஒரு நர்ஸை நியமிக்கவில்லை. உண்மையில் ருத்ரன் அவளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார். இதனால் ருத்ரன் தனது பொறுப்பையும் அனன்யா மீதான அவனது விருப்பத்தின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்வான் என்று அவர் நினைத்தார். ருத்ரனுக்கும் இது புரிந்தது. ஒருவேளை அவன் இதை மறுத்தால் கண்டிப்பாக தாத்தாவின் கண்டனத்திற்கு ஆளாவான். அனன்யா அசையாமல் நிற்பதை பார்த்த ருத்ரன் கண்களை சுழற்றிவிட்டு, இத பார், நீ என்ன செய்யணுமோ அதை சீக்கிரம் செய், உனக்காக என்னால ரொம்ப நேரத்தை வீணாக்க முடியாது என்றான். ருத்ரனிடமிருந்து இவ்வளவு கடுமையான தொனியை கேட்ட அனன்யா மிகவும் மோசமாக உணர்ந்தாள். இவரோட டைம் ரொம்ப விலை அதிகம்னா இவரை யார் இங்க நிக்க சொன்னதா? போக வேண்டியதானே, ஏன் இங்க நின்னு டைம் வேஸ்ட் பண்ணணும் என்று மனதுக்குள் புலம்பினாலும் அனன்யாவால் அவனிடம் அதை வெளிப்படையாகச் சொல்ல முடியவில்லை. எனவே அமைதியாக இருந்தாள். உண்மையில் தன் உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது என்று ருத்ரனுக்கு தெரியவில்லை. அதனாலேயே அவனுக்குள் இருக்கும் மென்மை கூட கடுமையான வார்த்தைகளாகத்தான் வெளிப்பட்டது. அனன்யா மீதான அக்கறையால் தான் அவன் அங்கு நின்று கொண்டிருந்தான். ஆனால் அவனால் இதை அவளிடம் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. அனன்யா இருந்த மனநிலைக்கு அவளுக்கும் அது புரியவில்லை. அவள் இன்னும் நகராமல் அதே இடத்தில் நிற்பதை உணர்ந்த ருத்ரன் தன் வழக்கமான கடுமையான குரலில், உன்னால முடியலன்னா சொல்லு, நானே அதை செய்யறேன் என்றான். ருத்ரனின் வார்த்தைகளை கேட்டதும் அனன்யாவின் கண்கள் விரிந்தன. அவள் அவசர அவசரமாக, இல்ல இல்ல இல்ல, அது தேவையில்ல, நானே சமாளிச்சுக்கிறேன் என்ற அனன்யா வாஷ்பேஷின் பைப்பை வேகமாக திருப்பி கைகளையும் முகத்தையும் கழுவ ஆரம்பித்தாள். அவள் மருத்துவமனையிலிருந்து வந்திருந்தாள். அதனால் அவள் உடலே மிகவும் பிசுபிசுப்பாக இருப்பதைப் போல இருந்தது. ஆனால் காய்ச்சல் காரணமாக டாக்டர் குளிக்க வேண்டாம் என சொல்லியிருந்தார். அதனால் ஷவர் பகுதிக்கு சென்று அங்கிருந்த ஈரமான டவலால் தன் உடலை சுத்தம் செய்து கொள்ள நினைத்து பாத்ரூம் ஸ்கிரீனை மூடினாள்.
ருத்ரன் இன்னும் அங்கேயேதான் நின்று கொண்டிருந்தான். அதனால் அனன்யாவுக்கு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அதே நேரம் அவளுக்கு வேறு வழியும் இருக்கவில்லை. தனது ஆடைகளை கழற்றி தனது உடலை சுத்தம் செய்தவள் அலமாரியை பார்க்க அங்கே அவளது எந்த இரவு உடையும் இல்லை. அதை பார்த்த பிறகுதான் அவள் எதையும் எடுத்து வராததையே உணர்ந்தாள். அவள் கையில் இருந்த டவல் கூட ஈரமாக இருந்தது. ருத்ரன் முன்னால் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். இதையெல்லாம் எண்ணி சங்கடமான அனன்யா ருத்ரனை எட்டி பார்க்க அவன் அங்கே முன்னால் அமைதியாக நின்றிருந்தான். இப்போது அவளுக்கு ருத்ரனின் உதவியை நாடுவதைத் தவிர வேறு வழியில்லை. அதனால் அவள் தன் தலையை மட்டும் லேசாக ஸ்கிரீனுக்கு வெளியே நீட்டி ருத்ரனை அழைத்தாள். இங்க கவனிங்க என்றாள். அவள் குரலை கேட்டு ருத்ரன் திரும்ப போக அதை பார்த்து திரைக்கு பின்னால் மீண்டும் ஒளிந்து கொண்ட அனன்யா கிட்டத்தட்ட கத்த ஆரம்பித்தாள். இல்ல இல்ல, வேண்டா வேண்டா, திரும்பி பார்க்காதீங்க, அங்கேயே நில்லுங்க என்றாள். அனன்யாவின் வார்த்தைகளில் முதலில் அதிர்ச்சியடைந்த ருத்ரன் பிறகு எரிச்சலுடன், நான் இங்கேயே நிக்கணும்னா அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்ட என்று பல்லை கடித்துக்கொண்டு கேட்டான். அனன்யா தயங்கி, அது வந்து அது எதுக்கு நான் கூப்பிட்டேன்னா என்று இழுத்தாள். அனன்யா இப்படி பேசவே யோசிப்பதைக் கண்டு கோபமான ருத்ரன், உன்னோட அது என்னன்னா இப்படி இழுக்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் இருக்கா? முடிஞ்சிருச்சுன்னா சொல்லு, அதுக்கப்புறம் உன்கிட்ட வரேன் என்றான். ருத்ரனின் கத்தலை கேட்ட அனன்யா, இல்ல நீங்க அங்கேயே இருங்க, என்னன்னா நைட்ல போடுற ட்ரெஸ் எதுவும் நான் எடுத்துட்டு வரல, அவசரத்துல மறந்துட்டேன், அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து தாங்க என்றாள். அனன்யா சொல்வதை கேட்ட ருத்ரன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். அதற்கு மேல் எதுவும் பேச அவளுக்கு அவன் நேரம் தரவில்லை. வேகமாக சென்று அனன்யாவின் அலமாரியை திறந்தவன் அதில் அதிக கவனம் செலுத்தாமல் அங்கிருந்த ஒரு நைட் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு வாஷ்ரூமுக்கு வந்தான். மேலும் அவளை பார்க்காமலேயே உடையை கொடுத்துவிட்டு, சீக்கிரம், என்னால நைட்டு முழுக்கெல்லாம் பாத்ரூம்ல டைம் ஒதுக்க முடியாது என்றான். வேகமாக உடையை வாங்கிய அனன்யா அந்த உடையை பார்த்ததும் வெட்கத்தில் முகம் சிவந்தாள். அது லைட் பிங்க் நிற நைட்டி, சற்று ஹாட்டான கவர்ச்சிகரமான நைட்டி என்று சொன்னால் சரியாக இருக்கும். அனன்யா அதை பார்க்கும் போதெல்லாம் மிகவும் வெட்கப்பட்டு அதை அணியாமல் விட்டுவிடுவாள். ஆனால் இன்று சிறிது நேரம் யோசனையுடன் அந்த நைட்டியையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு தைரியத்தை வரவழைத்து ருத்ரனிடம் ஏதோ சொல்லப்போக அப்போது மீண்டும் ருத்ரனின் குரல் சீக்கிரம் என்று ஒலித்தது. அனன்யாவால் மீண்டும் எதையும் அவனிடம் கேட்க முடியவில்லை. அவள் வேகமாக அதே நைட்டியை அணிந்து கொண்டாள். இப்போது அடுத்ததாக அவளுக்கு ருத்ரன் முன் வர வெட்கமாக இருந்தது. இந்த நைட்டியில் கழுத்து இறக்க மட்டுமல்ல, முட்டிக்கு மேலே துணி ஏறி இருக்கும் அளவிற்கு குட்டையானது. அதனால் அவளது கவர்ச்சியான உடலமைப்பை அவளால் மறைக்க முடியவில்லை. தன்னை மறைத்துக் கொள்ள முயன்றபடி அவள் வெளியே வரப்போக அவள் கண்கள் மீண்டும் இருட்ட ஆரம்பித்தது. தடுமாறி விழ பார்த்தவள் ஸ்கிரீனை பிடித்துக் கொள்ள ஸ்கிரீனின் சத்தத்தில் திரும்பிய ருத்ரன் அவள் தடுமாறுவதை பார்த்து வேகமாக முன்னேறி அவள் இடுப்பை பிடித்தான். பயந்து போன அனன்யாவும் ருத்ரனின் சட்டையை இறுகப் பற்றி தன் முகத்தை அவன் மார்பில் மறைத்துக் கொண்டாள். இருவரும் சில கணங்கள் அப்படியே இருக்க ருத்ரனின் கண்கள் இப்போதுதான் அவளின் உடையை பார்த்தது. அது அவளின் உடலின் வளைவுகளை அப்பட்டமாக எடுத்துக் காட்டிக் கொண்டிருந்தது. இதைக் கண்ட ருத்ரனுக்கு தொண்டை வறண்டு போனது. ஆனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முயன்றவன், சட்டென அனன்யாவை தன் கைகளில் தூக்கிக் கொண்டான். அவன் மார்பில் தலையை புதைந்திருந்த அனன்யாவுக்கு ருத்ரனின் இதய துடிப்பு வெகுவாக அதிகரித்திருப்பதை நன்றாகவே உணர முடிந்தது. ருத்ரன் அவளை வேகமாக படுக்கையில் படுக்க வைத்தான். பின் அவன் அங்கிருந்து சட்டென நகரப்போக அவனால் அது முடியவில்லை. அவன் வேகமாக திரும்பி அனன்யாவின் முகத்தையும் கையையும் பார்த்தான். அவள் இன்னும் கண்களை மூடிக்கொண்டு ருத்ரனை கைகளால் இறுக்கிப் பிடித்திருந்தாள். இதை பார்த்த ருத்ரனின் முகம் மாறியது. அவள் அருகில் அமர்ந்து அவள் தலையை லேசாக தடவிக் கொடுத்தவன் மிக மெதுவான குரலில், என்னாச்சு, are you okay என்று கேட்டான். அவன் கேட்ட பிறகே தான் இன்னும் அவனோடு ஒட்டிக் கொண்டிருப்பதையே அனன்யா உணர்ந்தாள். சட்டென அவனை விட்டு விலகிச் சென்று ஆ சாரி என்றாள். அனன்யாவுக்கு வெட்கம் பிடுங்கித் தின்றது. தன் செயல், தன் நிலை இரண்டுமே அவளை அதிகம் வெட்கமடையச் செய்ய அவள் முகம் செவ்வானமாக சிவந்து போனது. அதை அவனிடமிருந்து மறைக்க வேகமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆனால் ருத்ரனுக்கு அவள் செயல் புரியவில்லை. மேலும் அனன்யா அவனை விட்டு விலகிச் செல்வது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. மெல்ல அவனின் கண்கள் அனன்யாவின் உடலில் படர ஆரம்பித்தது. உடலோடு ஒட்டியிருந்த அந்த நைட்டி அனன்யாவின் மேடு பள்ளங்களையும் வளைவு நெளிவுகளையும் தெளிவாகக் காட்டி ருத்ரனுக்கு சங்கடத்தை தந்தது. மேலும் அவனுக்குள்ளிருந்த அவள் மீதான ஆசை அவனின் மனதின் கதவை தட்டியது. உள்ளே கிளர்ச்சி பொங்க அதற்கு மேல் அடங்காமல் ஆடும் உணர்ச்சிகளை எண்ணி பயந்தவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு வேகமாக வாஷ்ரூமுக்குள் நுழைந்தான். அவன் வெளியேறிய பிறகுதான் அனன்யாவால் நிம்மதியாக மூச்சுவிட முடிந்தது. சிறிது நேரம் கழித்து ருத்ரன் கழிவறை கதவை திறந்து கொண்டு வெளியே வர அனன்யா வேகமாக கண்களை மூடிக்கொண்டு தூங்குவது போல் நடித்தாள். குளித்துவிட்டு வந்த ருத்ரன் தனது கீழாடையை மட்டுமே அணிந்திருந்தான். வெளியே வந்தவுடன் தன் போனை எடுத்தவன் ஒரு டவலால் தலைமுடியை உலர்த்திக் கொண்டே மறு கையால் போனை பார்த்து கொண்டிருந்தான். அனன்யா முதலில் ஒரு கண்ணை மட்டும் மெதுவாகத் திறந்தாள். ருத்ரன் தன் எதிரில் நிற்பதை பார்த்ததும் வெட்கத்துடன் கண்களை மூடிக்கொண்டாள். ஆனால் அடுத்த கணம் திடுக்கிட்டவள் வேகமாக தன் இரு கண்களையும் பெரிதாகத் திறந்து அவனை பார்க்க ஆரம்பித்தாள். அவள் கண்கள் ருத்ரனின் அடுக்கடுக்கான வயிற்றில் சறுக்கியது. ஐயோ, என்ன உடம்பு இது, சினிமா ஹீரோ மாதிரி சிக்ஸ் பேக்ல செம்மையா இருக்காரே என்று தனக்குள் எண்ணிய அனன்யா அவனின் அழகில் தொலைந்து போனாள். சில நிமிடங்களுக்குப் பிறகு யாரோ தன்னை பார்ப்பதைப் போல உணர்ந்த ருத்ரன் திரும்பி அனன்யாவை பார்க்க அவளோ உடனே கண்களை மூடிக்கொண்டு மீண்டும் தூங்குவது போல நடிக்கத் தொடங்கினாள். இதை பார்த்து ஏதோ விசித்திரமாக உணர்ந்த ருத்ரன் அனன்யாவை நோக்கி அடியெடுத்து வைத்தான். அனன்யா அவன் அருகில் வரும் சத்தம் கேட்டு அசையாமல் கிடந்தாள். அவளது இதயத் துடிப்பு மட்டும் மிக வேகமாக அதிகரித்துக் கொண்டிருந்தது. ருத்ரன் ஒரு கணம் அவளை பார்த்தபடி நின்றவன் பின் அமைதியான குரலில், உன் நாடகம் முடிஞ்சிருச்சுன்னா எந்திரிச்சு மருந்து சாப்பிடு என்றான். அனன்யா வேகமாக விழித்திறந்து அவனை பார்த்துவிட்டு தன் இமைகளை இறக்கிக் கொண்டாள். ருத்ரன் மருந்தெடுத்துக் கொடுக்க அதை வாங்கிய அனன்யா அமைதியாக மருந்தை எடுத்துக்கொண்டாள். பின் மீதமிருந்த மருந்துகளை எடுத்து வைத்துவிட்டு அமைதியாக படுக்கையின் மறுபக்கம் வந்தான். அவன் கட்டிலில் உட்காரப் போவதை பார்த்த அனன்யா போர்வையை இறுகப் பிடித்துக் கொண்டு, இங்கேயே தூங்க போறீங்களா என்றாள். ருத்ரன் ஒரு புருவத்தை உயர்த்தி, இந்த பெட் என்னோடது, நான் இங்க தூங்காம வேற எங்க தூங்குறது என்றான். உடனே அனன்யாவின் பார்வை ரூமில் கிடந்த சோஃபாவின் மேல் பதிந்தது. ருத்ரன் அவள் பார்வையை பின்தொடர்ந்து, சோஃபாவை பார்த்தான். அதை மறந்துரு, நான் அங்க தூங்க மாட்டேன் என்றான். அனன்யா உடனே வேகமாக, ஆனா நான் அங்க தூங்குவனே, நீங்க இங்க தூங்குங்க, நான் அங்க போறேன் என்றவள் எழுந்திருக்க ருத்ரன் அவள் கையை பிடித்து தன்னை நோக்கி இழுத்தான். இதனால் பேலன்ஸ் இல்லாத அனன்யா அப்படியே ருத்ரனின் மார்பில் விழுந்தாள். அவள் விழுந்ததில் சாதாரணமாக அமர்ந்திருந்த ருத்ரனும் அவளுடன் சேர்ந்து படுக்கையில் விழுந்தான். ருத்ரனின் மூச்சும் அவன் மேல் படுத்திருந்த அனன்யாவின் மூச்சும் ஒன்றுபட இருவரின் மூச்சின் வெப்பமும் இணைந்து அவர்களை தனியொரு உலகத்திற்கு இழுத்துச் செல்ல முயன்றது. இப்போதுதான் இருவரும் ஒருவருக்கொருவர் நிம்மதியாக உணர்ந்தனர். அவளை பிடித்திருந்த ருத்ரனின் கைகள் மெல்ல இறுக அதில் சுய நினைவு வந்த அனன்யா வேகமாக அவனிடமிருந்து விலகி மன்னிப்பு கேட்டாள். சாரி, நான் வேணும்னு விழல, நீங்க விழ வச்சிட்டீங்க என்றாள். ருத்ரன் உடனே தன் இரு புருவங்களையும் உயர்த்தி என்ன என்பது போல அவளை பார்க்க, அதன் பிறகுதான் தான் உளறுவதையே அனன்யா உணர்ந்தாள். அதனால் தன் வார்த்தைகளை திருத்திக் கொண்டவள், அதாவது சாரி, நான் தெரியாம விழுந்துட்டேன், எனக்கு எந்த இன்டென்ஷனும் இல்லைன்னு சொல்ல வந்தேன் என்றாள். அவளுடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்திய ருத்ரன், உன் முட்டாள்தனம் முடிஞ்சிருச்சுன்னா இங்கே படுத்து அமைதியா தூங்கு என்றான். அனன்யா முகத்தை சுளித்துவிட்டு மறுபுறம் திரும்பி படுத்துக் கொண்டாள். அவள் திரும்பியதும் ருத்ரனும் தலையணையை சரி செய்து கொண்டு படுக்க மீண்டும் திரும்பிய அனன்யா, நீங்க இப்படியே தான் தூங்க போறீங்களா, ட்ரெஸ் எதுவும் போடாம என்று கேட்டாள். அவளின் கேள்வியில் புருவம் சுருக்கிய ருத்ரன் தன்னையே ஒருமுறை பார்த்து கொண்டான். அவன் மேலே மட்டும்தான் ஆடை இல்லாமல் படுத்திருந்தான். ஆனால் ஏதோ யோசித்துவிட்டு, ஏன் இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்று கேட்டான். அனன்யா ஏதோ சொல்லப்போனாள். ஆனால் அவளுக்கு அவனிடம் எப்படி அதை சொல்வது என தெரியவில்லை. அதனால் உடனே இல்லை என்று தலையை ஆட்டினாள். அவன் அமைதியாக படுத்துவிட அனன்யாவுக்குத்தான் இன்றைய நாள் மிகவும் அசௌகரியமாக இருந்தது. தன் தலைவிதியை சபித்துக் கொண்டவள், அனன்யா சூப்பரடி உன் விதி, உன்னை நல்லா கொண்டு வந்து மாட்டி விட்டுருக்கு. நீ எங்க இருக்கேன்னு பாரேன். முதல்ல பாய்ஸ் ஹாஸ்டல், அப்புறம் ஒரே ரூமை ஷேர் பண்ணிக்கணும், அது கூட பரவாயில்ல. ஆனா இன்னைக்கு பெட்டும் ஷேர் பண்ணணுமா, அதுவும் இன்னைக்குன்னு பார்த்து ட்ரெஸ்ஸ பாரு, வார்ட்ரோப்ல அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, தினமும் ட்ரெஸ்ஸுக்குன்னு ஆயிரக்கணக்குல செலவு பண்றாரு. ஆனா இன்னைக்கு ஏதோ ட்ரெஸ்ஸே இல்லாதவன் மாதிரி வெத்து உடம்ப காட்டிட்டு தூங்குறாரு. ஆனா எப்படி இவரால முடியுது? கூச்சமா இருக்காதா? வயசு பொண்ணு இருக்கிற ரூம்ல இப்படி அரைக்குறையா படுத்திருக்கோன்னு வெக்கமா இருக்காதா? அப்படியே என் பக்கத்துல வந்து படுத்திருக்காரு. முன்னாடி எல்லாம் போய் சோஃபாவில தூங்குனதே இல்லையா, இப்ப மட்டும் என்ன இந்த பெட்ல தான் தூங்குவேங்கிறாரு. இப்ப மட்டும் இங்க என்ன புடிச்சுதான்? சரி, அப்படியே புடிச்சிருந்தாலும் என்ன, அவர் பெட், அவர் படுக்கிறாரு. பட் என்ன விட்டுடலாம்ல, நான் போய் தாராளமா அந்த சோஃபாவில தூங்குவேன்ல. சரி, தாத்தா என்ன கவனமா பாத்துக்க சொல்லியிருக்காங்க, அதுக்காக இப்படி ஓவர் அக்கறைய இன்னைக்கு ஒரே நாள்ல கொட்டணுமா? கொஞ்சம் பேலன்ஸ் வச்சு நாளைக்கு காமிச்சா குறைஞ்சிடுவாராமா? சரி, நான் ஒத்துக்கிறேன், நான் அவருடைய மனைவி, அவர் என்னோட கணவர். ஆனாலும் எங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப வித்தியாசமானது தானே. அப்படி இருக்கும்போது ஏன் நைட்ல ஏன் பக்கத்துல வரணும்? இல்ல இல்ல அனன்யா, லூஸ் மாதிரி யோசிக்காத.
அவர் அவ்வளோ மோசமானவர் ஒன்னும் இல்ல. அவர் கோவக்காரர் தான், பிடிவாதக்காரர் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவர் மோசமானவர் கிடையாது என்று ருத்ரனை பற்றி அவள் தனக்குள் வாதிட்டுக் கொண்டிருக்க திடீரென ருத்ரன் அவள் அருகில் வந்தான். அனன்யாவை நோக்கி வந்தவன் அவள் கண்களை பார்க்க ஆரம்பித்தான். இதை பார்த்ததும் அனன்யாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. அவளும் கண்களை மிகவும் அகலமாக திறந்து அவனை பார்க்க ஆரம்பித்தாள். ருத்ரன் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அவளை பார்த்து கொண்டே அவள் அருகில் நெருங்கினான். இதை பார்த்த அனன்யாவுக்கோ மூச்சு வாங்குவது போல இருந்தது. அவளால் எதுவும் சொல்லவோ அசையவோ முடியவில்லை. அவள் குரல் தொண்டைக்குள் சிக்கியது போலிருந்தது. ருத்ரன் அவளுக்கு மிக அருகில் வந்தவுடன் அவர்களின் மூச்சுக்காற்று ஒன்றோடு ஒன்று மோத ஆரம்பித்தன. எபிசோட் 26. தன் உதடுகளில் ருத்ரனின் சுவாசத்தை உணர்ந்த அனன்யா ஆசையுடன் கண்களை மூடிக்கொண்டாள். தன்னை நெருங்கும் ருத்ரனின் முத்தத்தை வாங்க ஆவலுடன் காத்திருந்தாள். ஆனால் ருத்ரன் அவளை ஒரு கணம் பார்த்துவிட்டு அவள் பின்னாலிருந்த லைட்டை அணைத்துவிட்டு அவன் பக்கம் திரும்பிக் கொண்டான். மேலும் படுத்தபடியே, உன் கனவுகள்ல இருந்து வெளியே வந்துட்டேன்னா அமைதியா படுத்து தூங்கு என்றான். ருத்ரனின் குரலை கேட்ட அனன்யா வேகமாக கண்களை திறந்து முதலில் சுற்றி பார்த்தாள். அப்போதுதான் அந்த பக்கம் திரும்பியபடி படுத்திருந்த ருத்ரனைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். மேலும் அவனின் வார்த்தைகள் நினைவுக்கு வர அவள் முகம் ரத்தமென சிவந்து போனது. அதை மறைக்க வேகமாக போர்வையால் தன்னையும் மூடிக்கொண்டாள். இன்று அவள் ருத்ரனை பார்த்து வேறுவித பயத்தை உணர்ந்தாள். அவளின் செயலை உணர்ந்திருந்த ருத்ரனுக்கு சிரிப்பு வர அவன் வாயை அழுந்த மூடிக்கொண்டான். ஆனாலும் அவன் இதழ்கள் மெல்லிய புன்னகையை சிந்தியது. சில நிமிடங்களில் மருந்துகளின் விளைவுகளால் அனன்யா தூங்கிவிட அவளது ஆழ்ந்த பெருமூச்சு ருத்ரனின் காதுகளுக்குள் கேட்டது. உடனே ருத்ரன் தன் பக்க லைட்டை போட்டுவிட்டு அனன்யாவை நோக்கி திரும்பினான். அவள் முகத்திலிருந்த போர்வையை விலக்கி அவளது அழகான முகத்தை பார்த்தான். அவள் இடுப்பைச் சுற்றி கையை கொண்டு சென்ற ருத்ரன் அவளை தன்னருகில் இழுத்துக் கொண்டான். தன் கையணைவில் அனன்யாவை பிடித்துக் கொண்டவன் அவள் நெற்றியில் அன்புடன் முத்தமிட்டு அவள் காதருகில் சென்று குட் நைட் பொண்டாட்டி என்றான். அவனின் குரலை கேட்டதும் அனன்யாவும் தூக்கத்தில் எதையோ முணுமுணுத்து லேசாகச் சிரித்துக்கொண்டே ருத்ரனை கட்டிக்கொண்டாள். ருத்ரனின் இதழ்களில் இருந்த புன்னகை பெரிதாக அவனும் தன் பிடியை மேலும் இறுக்கமாக்கி அவளை அணைத்துக் கொண்டான். சில நொடிகளிலேயே அனன்யாவுடன் நெருக்கமாக இருந்த ருத்ரனும் நிம்மதியான உறக்கத்தில் விழுந்தான். காலை. இன்று அதிகாலையிலேயே மாளிகையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தன. வேலையாட்கள் அனைவரும் சமையலறைக்கு வெளியே நின்று அதிர்ச்சியுடனும் கவலையுடனும் பார்த்துக் கொண்டிருந்தனர். ரோஹன், தனுஷ், அஜய் மூவரும் தினசரி ஜிம்மை முடித்துவிட்டு பேசியபடி வெளியே வந்தபோது தனுஷின் கண்கள் சமையலறை பக்கம் சென்றது. அங்கே வேலையாட்கள் அனைவரும் வெளியே நிற்பதை பார்த்தவன் ஆச்சரியமானான். அங்க என்ன நடக்குது என்று தனுஷ் கேட்க அஜய் ரோஹனின் கண்களும் அந்த திசையில் சென்றது. இருவருமே குழப்பத்துடன் பார்க்க ஆரம்பித்தனர். வீட்டின் வேலையாட்கள் அனைவரும் சமையலறைக்கு வெளியே மிகவும் கவலையுடன் நின்று கொண்டிருந்த அதே சமயம் சமையலறையிலிருந்து மீண்டும் மீண்டும் ஒரு சத்தம் வந்து கொண்டிருந்தது. அஜய் முன்னே நடக்க மற்ற இருவரும் அவனை பின் தொடர்ந்தனர். அஜய் அந்த வேலைக்காரர்கள் அனைவரையும் பார்த்து குழப்பத்துடன், ஹலோ, ஜென்டில்மேன்ஸ், ஏன் எல்லாரும் இங்க இப்படி நிக்கிறீங்க என்று கேட்டான். அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தனுஷின் கண்கள் சமையலறையை நோக்கிச் சென்றது. அங்கே பார்த்தவன் ஆச்சரியத்துடன் மற்ற இருவரின் தோளையும் தட்டி முன்னால் பார்க்கச் சொன்னான். ரோஹனும் அஜயும் தனுஷை பார்த்துவிட்டு சமையலறை கதவு வழியே உள்ளே பார்த்தனர். மூவரின் கண்களும் ஆச்சரியத்தில் பெரிதாக விரிந்தது. ஏனென்றால் இன்று சமையலறையில் வேலைக்காரனுக்கு பதிலாக ஆகாஷே தன் கைகளால் ஏதோ செய்து கொண்டிருந்தார். அவரை பார்க்கும் போதே அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு சமையலறையில் வேலை செய்வது தெரிந்தது. அவர் முகத்தில் எப்போதும் இருக்கும் மனக்கசப்பும் எரிச்சலும் இன்று இல்லை. மாறாக இன்று அவரிடம் வேறு ஏதோ பிரகாசம் ஒன்று தெரிந்தது. காலையிலேயே தன் அப்பா சமையலறையில் சமைத்துக் கொண்டிருப்பார் என்பதை ரோஹனால் நம்பவே முடியவில்லை. அவனின் இத்தனை வருடத்தில் இது போன்ற ஒரு காட்சியை அவன் பார்த்ததில்லை. ரோஹன் தன் கண்கள் கண்டது உண்மையா என நம்ப முடியாமல் குழம்பி அருகில் இருந்த தனுஷை பலமாக உதைத்தான். அவன் உடனே கத்திக்கொண்டு தரையில் விழுந்தான். விழுந்த தனுஷ் வலியில் முகம் சுளித்து அனத்த ஆரம்பித்தான். ரோஹன் தரையில் கிடக்கும் தனுஷை பார்த்துவிட்டு ஆகாஷ் பக்கம் திரும்பி பார்த்ததும், அப்ப இது கனவில்லையா என்றான். ரோஹனின் செயலால் கோபமடைந்த தனுஷ் ரோஹனை பார்த்து கத்தத் தொடங்கினான். அடே உருப்படாதவனே, நீ கனவா நிஜமான்னு செக் பண்ண நான் தான் உனக்கு கிடைச்சனா? எவ்வளவு பலமா உதச்சிட்ட தெரியுமா, வலிக்குதுடா பரதேசி என்றான். தனுஷை பார்த்து தன் பற்களை காட்டிய ரோஹன், அட அதில்லடா, லவ் பண்ற பசங்களுக்கு சூடு சொரண தெரியாது, உடம்பு வலி தெரியாதுன்னு கேள்விப்பட்டேனா, அதான் உன்னை வச்சே செக் பண்ண என்றான். தனுஷ் அவனை பல்லை கடித்துக் கொண்டு முறைக்க அவர்கள் அருகில் நின்று இருந்த அஜய், லவ் பண்ற பசங்கனா யார் ரோஹன், யார் லவ் பண்றது என்று கேட்டான். அஜயின் குரலை கேட்டதும் தான் தாங்கள் இருவரும் தனியாக இல்லை என்பதே மற்ற இருவருக்கும் நினைவுக்கு வந்தது. ரோஹனின் பேச்சையும் தனுஷின் முறைப்பையும் கண்டு அஜய் தனுஷை சந்தேகத்துடன் பார்த்தான். உடனே ரோஹன் அசடு வழிய சிரித்தபடி, ஐயோ அஜய் அண்ணா, அதை விடுங்க, இங்க பாருங்க எட்டாவது அதிசயத்தை. இதுவரைக்கும் காலையில இப்படி ஒரு அதிசயத்தை நீங்க கிச்சன்ல பாத்திருக்கீங்களா என்று கேட்டான். அஜயும் தனுஷை விட்டுவிட்டு லேசான யோசனையுடன் தலையை இல்லை என்று ஆட்டினான். அவனது பார்வை மீண்டும் கிச்சனில் இருந்த ஆகாஷின் மீது பதிய ரோஹனோ யாரையோ நினைத்துக் கொண்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். அஜயும் தனுஷும் ஆகாஷ் சமையலறையில் ஆர்வத்துடன் வேலை செய்வதை பார்த்துவிட்டு லேசான புன்னகையுடன் தங்கள் அறைக்கு சென்றனர். அதே நேரம் ரோஹன் வேகமாக கார்டன் பகுதிக்கு சென்றான். அங்கு தாத்தா அமைதியாக பேப்பர் படித்துக் கொண்டே டீ குடித்துக் கொண்டிருந்தார். வேகமாக அவரிடம் வந்த ரோஹன் அவர் எதிரில் அமர்ந்து அவர் கையில் இருந்த பேப்பரையும் டீ கப்பையும் வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு, தாத்தா என்ன தாத்தா நீங்க உள்ள எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீங்க இங்க சாதாரணமா உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல எட்டாவது அதிசயம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு தாத்தா என்றான். ரோஹனின் செயலில் முதலில் புருவங்கள் உயர்த்தி அவனை முறைக்க ஆரம்பித்த தாத்தா பின் அவன் சொல்வதை கேட்டுவிட்டு கண்களை சுருக்கி, என்னடா சொல்ற என்று கேட்டார். ரோஹன் தன் ஆச்சரியமான முகத்துடன் அவரை பார்த்து, அச்சோ தாத்தா, இன்னைக்கு உங்க பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆனா மொத தடவை உங்க பையன் கிச்சன்ல சமைக்கிறத பார்த்தேன். அதுவும் சாதாரணமா இல்ல, ஒரு செஃப் மாதிரி அவ்வளவு ஆத்மார்த்தமா ரசிச்சு ருசிச்சு செஞ்சிட்டு இருக்காரு. அதுவும் வேலைக்காரங்க எல்லாத்தையும் வெளியில நிக்க வச்சுட்டு அவரே சமையல் செஞ்சிட்டு இருக்காரு என்றான். ரோஹன் சொல்வதைக் கேட்டு தாத்தா சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தார். ஆகாஷ் பல வருடங்கள் கழித்து கிச்சனில் புகுந்திருக்கிறார் என்பது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் அதன் காரணம் அவருக்கு சட்டென புரிந்துவிட்டது. அதனால் சிரித்தபடி, இதுல ஆச்சரியப்படுறதுக்கோ அதிர்ச்சி ஆகுறதுக்கோ என்ன இருக்கு ரோஹன், உனக்கு ஒண்ணு தெரியாது இல்லையா? சொல்றேன் கேளு. உன்னோட அப்பா ரொம்ப நல்லா சமைப்பான். அவன் செய்யற எல்லா டிஷ்ஷஸும் உன்னோட அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவ்வளோ சீக்கிரம் சமைச்சு தர மாட்டான். உங்க அம்மா உன்னோட அப்பா மேல கோவமாவோ இல்ல வருத்தமாவோ இருந்தா அவளை சமாதானப்படுத்துறதுக்கும் இல்ல உடம்பு சரியில்லாம படுத்துட்டா அவளை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கும் அவளுக்காக அவனே போய் கிச்சன்ல சமைச்சு கொடுப்பான் என்றார். ரோஹனுக்கு தனது தாயுடனான தனது தந்தையின் பிணைப்பை பற்றி கேட்க நன்றாகவே இருந்தது. ஆனால் அதே நேரம் அவர்களுக்குள் இடையே உள்ள உறவு மோசமாக இருந்ததை நினைத்து வருத்தமாகவும் இருந்தது. அவனுடைய அப்பாவாக ஆகாஷ் ஒரு நாள் கூட அவனிடம் பாசமாக மென்மையாக பேசியது கிடையாது. எப்போது அவனை பார்த்தாலும் திட்டுவதும் அவன் மேல் வெறுப்பை காட்டுவதும் என்றே ஆகாஷ் இருக்க, அது அவன் மனதில் ஆழமான அழிக்க முடியாத காயத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஒருவேளை விஜயேந்தரும் ருத்ரனும் மட்டும் அவனுக்கு துணை இல்லை என்றால் ரோஹனின் பாதையே மாறியிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவர்களால் மட்டுமே ஆகாஷினால் உண்டான காயத்தை ரோஹன் மனதில் போட்டு புதைத்திருந்தான். ஓ சரி தாத்தா, அப்படின்னா இன்னைக்கு இத யாருக்காக செய்யறாராம்? அம்மாதான் என்றவனின் வார்த்தைகள் அத்தோடு நிற்க ரோஹன் அமைதியானான். அதற்கு மேல் அவன் எதுவும் பேசவில்லை. தாத்தா ரோஹனை நிமிர்ந்து பார்த்தார். அவன் தலையை குனிந்து மிகவும் சோகமாக இருந்தான். அவனது மனநிலையை புரிந்து கொண்ட தாத்தா அன்புடன் அவன் தலையை தடவி கொடுத்தவர், உன் அம்மாவோட இடத்த இந்த ஜென்மத்துல யாராலையும் பிடிக்க முடியாது. ஆனா அவளை போலவே குணமுள்ள ஒருத்தி இங்க வந்திருக்கா இல்லையா? அவ கூட ஆகாஷே முன் வந்து அப்பா மகள்னு ஒரு உறவை ஏற்படுத்தி இருக்கான். அவனோட பொண்ணுக்கு இப்ப உடம்பு முடியல இல்லையா? அதான் ஐயாவே களத்துல இறங்கி தன்னுடைய பொண்ணுக்காக ஆசையா சமைச்சுக்கிட்டு இருக்காரு என்றார். விஜயேந்தரின் வார்த்தைகளில் விரக்தியும் வேதனையுமாக சிரித்த ரோஹன், தாத்தா, அண்ணி உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலி. வந்த சில மாசத்திலேயே அவங்களுக்கு அவரோட அன்பும் பாசமும் கிடைச்சிருக்கு. ஆனா நான் அதுக்காக சின்ன வயசுல இருந்து ஏங்கிட்டு இருக்கேன். நான் உண்மையிலேயே ரொம்ப துரதிருஷ்டசாலி, அப்படிதானே தாத்தா? ஆனா பரவாயில்ல தாத்தா, எனக்கு இது கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து நம்ம ஃபேமிலியே ஏதோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரி எனக்கு தோணுது. நீங்க வேணும்னா பாருங்க, அண்ணனும் இத கூடிய சீக்கிரத்துல புரிஞ்சுக்குவான் என்ற ரோஹன் அங்கிருந்து கிளம்பினான். அவன் தன் மனதிற்குள்ளேயே பல கலவையான உணர்ச்சிகளுடன் போராடிக் கொண்டிருந்தான். ஆரம்பத்தில் ஆகாஷின் அன்புக்காக ஏங்கியவன் காலப்போக்கில் அவரது கடுமையைக் கண்டு பயந்தான். அவரின் இயல்பு அதுதான் என்று ஏற்றுக்கொள்ள முயன்றான். ஆனால் காலத்தின் காயங்கள் மிகவும் ஆழமாக மாறியது. அதில் சிறுவனான ரோஹனின் முயற்சிகள் எங்கோ மூளையில் அடக்கப்பட்டன. விஜயேந்தரும் ரோஹனின் உணர்ச்சிகளை நன்றாக புரிந்து கொண்டிருந்தார். ஆனால் அவராலும் கூட எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த குடும்பம் மீண்டும் எந்த குழப்பமும் இல்லாமல் ஒரே குடும்பமாக ஒன்றுபடும், எல்லாம் சீக்கிரம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே அவரிடம் இப்போது மிச்சம் இருக்கிறது. ருத்ரன் அறை, காலை 8 மணி. அனன்யா இன்னும் படுக்கையில் ருத்ரனை ஒட்டியபடி உறங்கிக் கொண்டிருந்தாள். ருத்ரனும் அவளை தன் கைகளுக்குள் இறுக்கி பிடித்திருந்தான். இருவரும் நிம்மதியாக ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். எப்போதும் நேரத்தில் கட்டுப்பாடாக இருக்கும் ருத்ரன் கூட இன்று நேரத்தை கண்டுகொள்ளாமல் அனன்யாவின் அருகில் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவனது பிஸியான வாழ்க்கையில் அவனுக்கு இத்தனை நாள் கிடைக்காத நிம்மதி இது. அப்போது அனன்யா தூக்கத்தில் ஏதோ முணுமுணுத்தபடி ருத்ரனை விட்டுவிட்டு திரும்பி படுத்தாள். இதனால் லேசாக அசைந்த ருத்ரன் மீண்டும் உறங்குவதற்கு முன் அவளது இடுப்பை பிடித்து தனக்கு மிக நெருக்கமாக இழுத்துக் கொண்டான். சில நிமிடங்களுக்குப் பிறகு அனன்யாவுக்கு தூக்கம் கலைந்தது. அவள் கண்களை சிமிட்டி ஆழமாக மூச்சுவிட்டாள். ஏனோ இன்று மனம் நிறைவாக இருப்பதைப் போல தோன்ற புன்னகையுடன் எழ முயன்றாள். அப்போதுதான் தன்னைச் சுற்றி வலிமையான கை ஒன்று இருப்பதை அனன்யா கவனித்தாள். அது மட்டுமல்லாமல் அவளின் தலைக்கு கீழேயும் தலையணைக்கு பதிலாக ஒரு வலிமையான கை இருந்தது. இதை பார்த்தவள் மெதுவாக முதுகை திருப்பி பார்க்க ருத்ரனின் ஒளிரும் முகம் தெரிந்தது. இன்றுதான் முதன்முறையாக ருத்ரனை மிக அருகில் பார்த்தாள் அனன்யா. அவனது பரந்த நெற்றியில் இன்னும் சிதறிக் கிடக்கும் தலைமுடி, மூடியிருந்த இமைகளுக்கிடையில் உருளும் இரண்டு முத்துக் கண்கள், நீண்ட கூர்மையான மூக்கு, அதன் மீது எப்போதும் ஆட்சி செய்யும் கோபம், அவளை எப்போதும் கவர்ந்திழுக்கும் அவனின் பிங்க் நிற உதடுகள் என ருத்ரனின் முகத்தின் கூர்மையையும் கவர்ச்சியையும் கண்ட அனன்யா அதில் மெல்ல தொலைந்து போனாள். தொலைந்த நிலையில் தன்னை அறியாமல் கையை நீட்டி விரல் நுனிகளால் அவனது முகத்தின் ஒவ்வொரு வளைவையும் மெதுவாகத் தொட்டு உணர்ந்தாள். ஆனால் அவள் விரல்கள் அவனது உதடுகளை தொட்டபோது ருத்ரனின் கண்கள் சட்டென திறந்தன. அவன் அனன்யாவின் கையின் அசைவை பார்த்துவிட்டு அவளை பார்த்தான். ருத்ரனின் கூர்மையான பார்வையில் அதிர்ச்சியடைந்த அனன்யா மிகவும் பதட்டமானாள். உடனே அவசரமாக எழுந்து அமர்ந்தாள். ஆனால் அனன்யா இன்னும் ருத்ரனின் கைப்பிடியில்தான் இருந்தாள். அதனால் ருத்ரன் அவளை தன்னை நோக்கி இழுக்க அனன்யா அப்படியே ருத்ரனின் மார்பின் மேல் விழுந்தாள். அனன்யாவின் இதயத் துடிப்பு வேகமாக அதன் சத்தம் அவளை பிடித்திருந்த ருத்ரனின் காதுகளுக்கு கூட கேட்டது. மேலும் அனன்யாவின் உதடுகள் ருத்ரனின் மார்பையும் கழுத்தையும் தொட்டுக்கொண்டிருந்தது. இதனால் ருத்ரனின் உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பு உண்டாக அவனது உடலில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை சூடான ரத்தம் பாய்வதை அவனால் நன்றாக உணர முடிந்தது. அனன்யாவுக்கு ருத்ரனுடனான இந்த நெருக்கம் மிகவும் பதட்டத்தை தந்தது. மேலும் அவள் அவனின் பிடியை மறுக்கவில்லை, அவனுடன் ஒட்டிக்கொண்டிருந்தாள். இதுவே அவளுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. அவள் மெதுவாக தலையை உயர்த்தினாள். அவள் கண்கள் ருத்ரனின் ஆழமான கருப்புக் கண்களை சந்தித்தது. அனன்யாவின் பதட்டத்தால் அவளால் ஒரு வார்த்தை கூட அவனிடம் பேச முடியவில்லை. அவள் அவனிடம் மாட்டிக்கொண்ட பரிதாபத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது புருவங்களை உயர்த்திய ருத்ரன், என்ன செஞ்சிட்டு இருக்க என்று கேட்டான். அனன்யாவுக்கு இப்போது தன் செயலை நினைத்து வெட்கம் பிடுங்கித் தின்றது. அவள் தயக்கத்துடன், அது என்னன்னா, அது ஏதோ தூசி இருந்துச்சு அதான் என்றாள். ருத்ரன் சந்தேகக் கண்களுடன் அனன்யாவை பார்த்தான். உண்மையாவா? ஆனா எனக்கு அப்படி தோணலையே என்றான். இல்ல உண்மைதான், அங்க தூசியா இருந்துச்சு, அதை எடுக்க முடியுமான்னு பார்த்தேன். மத்தபடி நான் எதுவும் செய்யல. நான் தூசியத்தான் பார்த்தேன், உங்களை பார்க்கல, நம்புங்க என்றாள். தூசியை எடுக்கிற சாக்குல என்னதானே பார்த்த என்று புருவம் உயர்த்தினான் ருத்ரன். இல்ல அப்படி ஒண்ணும் இல்ல, நான் உங்க முகத்துல இருந்த தூசியத்தான் பார்த்தேன், உங்க முகத்தை பார்க்கல என்று தான் உளறுகிறோம் என்றே தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தாள் அனன்யா. அவள் சமாளிப்பதற்காக நினைத்து உளறியதில் உண்மையை புரிந்து கொண்ட ருத்ரனின் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை தோன்றியது. ஆனால் பதட்டத்திலிருந்த அனன்யாவின் பார்வை அவன் மீது படாததால் அவன் முகத்திலிருந்த சிரிப்பை அனன்யா பார்க்கவில்லை. ஏதோ யோசித்து சட்டென தன் முகத்தை மாற்றிக்கொண்ட ருத்ரன் அனன்யாவின் கையை விட்டான். ஆனால் அவள் இடுப்பிலிருந்த தன் இரு கைகளின் பிடியையும் இறுக்கி, நான் தூங்கிட்டு இருக்கிறப்ப நீ என்னை யூஸ் பண்ண பார்த்த, am I right என்று கேட்டான். ஏற்கனவே அவன் கைக்குள் பதட்டத்திலிருந்த அனன்யா அவனது கேள்வியில் திடுக்கிட்டாள். அதனால் அவனது கண்களை பார்த்து மறுப்புடன் வேகமாக தலையை ஆட்டியவள், இல்ல அது அப்படி இல்ல என்றாள். தன் புருவங்களை உயர்த்திய ருத்ரன் கேலியாக, அப்புறம் எப்படி என்றான். அனன்யாவின் பதட்டம் அதிகரிக்க ருத்ரனிடம் என்ன சொல்லி சமாளிப்பது என உதடுகளை கடித்தபடி யோசிக்க ஆரம்பித்தாள் அனன்யா. அவளின் உதடுகள் அவளது பற்களிடையே மாட்டிக்கொண்டு திண்டாட அதை பார்த்த ருத்ரனின் கண்கள் அவள் உதட்டின் மேல் படிந்தது. அவளின் இதழ்கள் படும் பாட்டைக் கண்டவன் உடல் சூடேறியது. அவளை இப்பொழுதே முத்தமிட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் பேயாட்டம் போட யோசிக்காமல் முன்னேறத் தொடங்கினான். அதே நேரம் ருத்ரனின் முன்னேறிய உதடுகளைக் கண்ட அனன்யாவும் பதறிப்போனாள். சட்டென தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.